நட்சத்திர வரிசையில் இப்போ ரோகிணி நட்சத்திரத்தோட பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா தனது அழகாலும் திறமையாலும் மற்றவர்களை எளிதில் கவர்ந்து விடுவார்கள். மென்மையான குணம் படைத்தவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிலும் சுயமாக சிந்தித்து முடிவெடுப்பாங்க. பாசமுள்ளவராகவும் நேர்மை உள்ளவராகவும் விளங்குவாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்களாக இருப்பாங்க. சிறந்த கற்பனை வளமும் படைப்பாற்றல் திறனும் இவங்களுக்கு இருக்கும். சில சமயங்களில் மன சஞ்சலங்களால் அமைதியை இழந்து தவிப்பாங்க. கடினமான உழைக்கும் திறன் கொண்டவர்கள். எந்த தவறுகளையும் பொறுத்து கொள்ளும் சகித்தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அடுத்து பரோபகார மனம் கொண்டவர்கள். பாரம்பரியமான சிந்தனைகளை கொண்டிருந்தாலும் நவீனத்தையும் விரும்புவாங்க. எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் முழு அர்ப்பணிப்போடு செயல்படுவாங்க. இவர்களது வாழ்க்கை ஏற்ற இறக்கங்களை கொண்டதாகவே இருக்கும். அடுத்து ஜன வசீகரம் நிறைந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால திரைத்துறையில் பெரிய கலைஞர்களாக இருப்பாங்க. குடும்பம் மற்றும் சமுதாய நியதிகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திறமையான சிற்பிகளாகவும் நடனம் மற்றும் இசைத்துறை கலைஞராகவும் இயக்குநராகவும் விளங்குவாங்க. பள்ளி கல்லூரி கலைப்போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசு பாராட்டுகளை பெறுவார்கள். அடுத்து தொழில் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிர்வாக திறமை குறைவானவர்களாக இருந்தாலும் பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க. தொழிலாளர்களை சரிசமமாக நடத்துவாங்க. கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை எழுதுபவர்களாகவும் திரைத்துறையில் பெரிய கலைஞர்களாகவும் இருப்பாங்க. உணவு விடுதி, ரெஸ்டாரண்ட், லாட்ஜ் உரிமையாளராகவும் பால் மற்றும் பால் பண்ணை மற்றும் கரும்பு சார்ந்த துறைகளில் வல்லுநராகவும் இருப்பாங்க. விற்பனை துறையிலும் சம்பாதிக்கும் திறமை கொண்டவராகவும் இருப்பாங்க. இரும்பு வியாபாரத்திலும் இருப்பாங்க. குடும்பம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா விட்டு கொடுக்கும் குணத்தை பெற்றிருப்பதால் குடும்பத்தில் எப்போதும் குதூகலம் நிலவும். சண்டைகள் வந்தாலும் எளிதாக பேசி சமாளித்து விடுவாங்க. நினைத்ததை நினைத்தபடியே அடையக்கூடிய ஆற்றலை பெற்றிருப்பார்கள். செல்வமும் செல்வாக்கும் நிறைந்திருக்கும். காதல் திருமணம் உங்களுக்கு கைகூடும். பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுப்பாங்க. சுகபோக வாழ்க்கையை விரும்புவதால் சோம்பேறித்தனம் கொண்டவங்களாகவே கொஞ்சம் இருப்பாங்க. அடுத்து ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் உச்சராசியான ரிஷபராசி என்பதால் அடிக்கடி ஜல சம்பந்தமான நோய்கள் வந்து வரும். முகப்பரு, கண், மூக்கு, தொண்டையில பிரச்சனை, மூட்டு வலி போன்றவற்றில் பாதிக்கப்படுவாங்க. இதுதாங்க இந்த ரோகிணி நட்சத்திரனோடது. இது குணங்கள் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நட்சத்திரம் ரோகிணி. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சந்திரன். ராசிநாதன் சுக்கிரன். ரோகிணி நட்சத்திரம் உயிர்த்தன்மை, இயற்கை வளர்ச்சியின் உயிர்களின் பெருக்கம் ஆகிய குணாம்சங்களை இது வந்து வெளிப்படுத்துது. அடுத்து சந்திரனோட சாரம் பெற்ற அந்த நட்சத்திரம் வந்து பால்வெளியில் அதிக ஒளிரும் தன்மை கொண்டது தான் இந்த ரோகிணி நட்சத்திரம். அடுத்து பொதுவான குணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதையும் கற்றுக்கொள்வதில் வல்லவர்கள். பெரிய பதவியில் இருப்பவங்கள நன்மை பெற்றிருப்பார்கள். எதையும் சுயமாக சிந்தித்து முடிவெடுப்பாங்க. சுதந்திரமானவர்கள். பெரியோர்களின் அறிவுரை மதித்து நடப்பாங்க. மொழி பாடங்களில் பண்டிதராக விளங்குவாங்க. பசித்தவர்களுக்கு உணவளிப்பதில் சிறந்தவர்கள். வருங்காலத்தை முன்கூட்டியே உணரும் ஆற்றலை பெற்றவர்கள். பெண்கள் விரும்புவோராக இருப்பாங்க. தங்கள் ஆபரணங்களை உயர்ந்த ரத்தினங்களையும் அணிபவராக விளங்குவாங்க. அதிர்ந்து பேசாத மென்மையான குணம் கொண்டவர்கள்.
சூழ்நிலைகளை தங்களுக்கு சாதகமாக திருப்புவதில் கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அதிகம் பேசாமல் செயல் மூலமாக பல விஷயங்களை தெரியப்படுத்துவாங்க. சிறந்த படைப்பாற்றல் திறனும் கற்பனை வளமும் கொண்டவர்கள். மனசஞ்சலங்களால் சமயங்களில் அமைதி இழந்தும் காணப்படுவாங்க. இவர்களோட அழகும் ஆடம்பர வாழ்க்கையும் மற்றவர்களை பொறாமப்பட வைக்கும். கடின உழைப்பை மேற்கொள்பவர்கள் தங்கள் படைப்பாற்றலாலும் புத்திசாலித்தனாலும் வாழ்வில் உயர்ந்த நிலையை வந்து அடைவாங்க. சகிப்புத்தன்மை நிறைந்தவர்கள். பிறர் தனக்கு எவ்வளவு தீங்குகள் விளைவித்தாலும் அதை பொருட்படுத்தாமல் மீண்டும் அவர்களுக்கு உதவும் பரோபகார மனம் கொண்டவர்கள். நட்சத்திரத்தின் அதிபதியாக சந்திர பகவான் இருப்பதனால எளிதில் மற்றவர் தவறுகளை மன்னித்து விடுவார்கள். மனதில் சஞ்சலம் வந்து வஞ்சம் வந்து இருக்காது. ஜனங்களை கவரும் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால திரைத்துறையில வந்து கலைஞர்களாக இருப்பாங்க. அடுத்து எதையும் விட்டுக் கொடுக்க மனப்பான்மை பெற்றவர்கள். பள்ளிகளில் கலை தொடர்பான போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை அள்ளுவாங்க. அடுத்து ஆண்கள் தனது மனைவியிடம் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்வாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திறமையான சிற்பிகளாகவும் நடனம் மற்றும் இசை கலைஞர்கள், படைப்பாற்றல் இயக்குநர்களாகவும் திகழ்வாங்க. விவசாயம், சுற்றுச்சூழல் தொழிலில் ஈடுபட்டு சமுதாயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. விளம்பரம், கதை எழுதுவது, மார்க்கெட்டிங், நகை வடிவமைத்தல் போன்ற தொழில்களையும் உச்சங்களை வந்து தொடுவாங்க. ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முதல் பாதத்தில் பிறந்தவங்க மேஷராசிக்குரிய செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க இருப்பாங்க. சுகபோகங்களை அனுபவிக்க ஆர்வம் கொள்பவர்கள். தான தர்மம் செயல்பவர்களாக இருப்பாங்க. எப்போதும் மன போராட்டத்துடன் செயல்பற்றுவாங்க. பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கும் யோகம் பெற்றவர்கள் இவர்கள் தான். அடுத்து காவல்துறை இராணுவத்தில் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ரெண்டாம் பாதம் ரோகிணி ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ரெண்டாம் பாதத்தில் வந்து சந்திர பகவான் ஆதிக்கத்திற்குள் வருது. இதுவும் பிறந்தவர்களுக்கு செல்வத்திற்கு குறைவிருக்காது. சொகுசான வாழ்க்கை அனுபவிப்பாங்க. எந்த விஷயத்தை கலையார்வத்துடன் ரசித்து செய்வாங்க. அழகிய தோற்றம், உடலமைப்பு பிறரை கவரும் விதமாக இருக்கும். சாந்தமான குணத்தை பெற்றிருந்தாலும் நெருக்கடி வரும் வேலையில வீர வேஷத்தோடு செயல்படுவாங்க. தர்ம சிந்தனை வந்து இறக்கம், பொதுநலத்தில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. விரும்பியது கிடைக்காவிட்டால் பெரும் துன்பத்திற்குள்ளாவார்கள். அடுத்து ரோகிணி மூன்றாம் பாதம் பார்த்தோம் அப்படின்னா புதன் பகவானின் ஆதிக்கம் பெற்ற பாதம் இது. இதில் பிறந்தவர்கள் இயல்பாகவே சிறந்த சிந்தனை திறனோடு புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. சிறந்த கல்விமானாக இருப்பதால் கணிதம், அறிவியல் துறைகளில் மிகப்பெரிய சாதனைகள்லாம் படைப்பாங்க. அடுத்து ஓவியம், சிற்பம், நடனம், இசை ஆகிய கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். சில இந்த கலை நிபுணத்துவம் பெற்று பெயரையும் புகழையும் சம்பாதிப்பாங்க. நடுத்தர வயதிற்குள்ளாகவே பெரும் செல்வந்தராகும் யோகம் வந்து பெற்றவர்கள். அடுத்து ரோகிணியோட நான்காம் பாதம் பார்த்தோன்னா நட்சத்திரத்தினோட நான்காம் பாதம் சந்திர பகவான் ஆளுகைக்குள் வருகிறது. திடமான மனோபலத்தை பெற்றிருப்பாங்க. என்ன விரும்புகிறார்களோ அதை அடைவதற்கு முயல்வாங்க. குடும்ப பற்றுள்ளவர்கள், எதையும் பொறுமையாக சாதிக்கும் குணம் கொண்டவர்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்கள். அரிசி, மருந்து, மீன் தொடர்பான தொழில்களில் மிகப்பெரிய செல்வத்தை ஈட்டுவாங்க. ஒரு சிலர் அரசியல் துறையில ஈடுபட்டு பெரிய பதவிகள்லாம் அடைவாங்க. வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு பெரும் பொருளையும் புகழையும் ஈட்டுவாங்க. ரோஹிணி நட்சத்திரத்துக்கான கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பாண்டதூதுவ பெருமாள் கோயில் வந்து இருக்குது. அதில் வந்து தாயார் சத்யபாமா, ருக்மணி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் தோஷங்கள் அகல இந்த இறைவனை வழிபடுகின்றனர். இத்தலத்தில் வீற்றிருக்கும் கிருஷ்ணரை தரிசித்து வந்தால் எந்த துன்பமாக இருந்தாலும் விலகிவிடும் என்பது ஐதீகம். நன்றி, வணக்கம்.